பிதா உன்னை நேசிக்கிறார். அந்த அன்பை உணர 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 உங்களுக்குள்ள ஒரு இளைப்பாறுதல் வரும். ரெஸ்ட். மேரேஜ் லைஃப் வந்து ரெஸ்ட்ல இருந்து வாழணும். ரெண்டாவது கண்டென்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு மன நிறைவு. நீ பிசினஸ் பண்ணாலும் மன நிறைவு இருக்கும், நீ திருமணம் பண்ணாலும் மன நிறைவு இருக்கும், பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் மன நிறைவு இருக்கும், பிள்ளைகளை வளர்க்கும் போதும் ஒரு மன நிறைவு இருக்கும். பிதா என்ன நேசிக்கிறாரு என்ற அன்பை உணர்ந்து உன் வாழ்க்கை முழுவதும் வாழும். மூன்றாவது என்ன இருக்கும்? உனக்குள்ள ஒரு உள்ளான சமாதானம் இருக்கும். இளைப்பாறுதல், மன நிறைவு, உள்ளான சமாதானம். உச்சரிங்க. இளைப்பாறுதல், மன நிறைவு, உள்ளான சமாதானம். இதுதானே மனுஷன் தேடிக்கிட்டு இருக்கான்.